வணக்கம். இன்னைக்கு நம்ம Siddhargalai Thedi tv பகுதியில் தர்மாரண்ய கஷேத்திரம் என்று சொல்லப்படுகின்ற திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஆரணி வட்டத்துக்கு உட்பட்ட ஆரணியிலிருந்து ஆற்காடு செல்லும் சாலையிலே வெள்ளேரின்னு ஒரு கிராமம். இந்த வெள்ளேரிக்கு நிறைய சிறப்புகள் இருக்கு. புராண காலத்துல இந்த ஊரோட பெயர் கேட்டீங்கன்னா மகிழ்ச்சி அளிக்கும் அளவிற்கு இந்த பெயர் விளங்கும். புராண காலத்தினுடைய பெயர் வெள்ளியறைன்னு பேருங்க. அது என்ன வெள்ளியறை? இது சம்ஸ்தூய தேவேஷம் மனுஷாத்யதாவான் விபும் என்று வேதங்களில் வருகின்ற வார்த்தையை நாம் பார்த்தால் ஒரு மனுஷனுக்கு தவறு பண்ணாதவன் யாருமே கிடையாது. அந்த தவறை திருத்தக்கூடிய முருகப்பெருமான் இங்கு ஒரு சிறிய குன்றின் மீது ஞானத்தின் கண் எழுந்தருளிய இந்த ஊரிலேயே பிறந்து முருகப்பெருமான் மீது ஞானமாகவே திகழ்ந்த கன்னியப்ப சுவாமிகள் தன்னகத்தே இருந்து முருகப்பெருமானே தன் குருவாக ஏற்றுக்கொண்டு முருகா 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 வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை வெற்றிவேல் உண்டு என்றும் எனக்கு குறைவில்லை என்று இந்த பகுதியில் வாழ்ந்தவர்கள்லாம் சொல்லும் பொழுது நம்மை வியக்க வைக்கின்றது. அது மட்டும் இல்லைங்க, இந்த வெற்றிவேல் முருகன் கோவிலை அவர் கட்டுறதுக்கு முன்னாடி பனிரெண்டு வயது இருக்கும் போதிருந்தே அவர் முருகப்பெருமான் மீது அதீத ஈடுபாடோடு வழிபாடு செஞ்சிருக்கார். காலம் செல்ல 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 ஞானம் அவருக்கு தோன்றியது. கன்னியப்ப சுவாமிகள் முதல் முதல்ல வேல் மட்டும்தான் இந்த குன்றின் மீது வைத்து வழிபாடு செய்கின்றார். அந்த மூலவர் மட்டும் கட்டிட்டாருங்க. கட்டிட்டு காலம் செல்ல செல்ல அவர் சமாதி நிலை அடைந்தார். சுவாமிகள் சமாதி அடைஞ்ச பிறகு சுவாமிக்கு அப்புறம் வரக்கூடிய ஊர்ல இருக்கிற மக்கள்லாம் செவ்வாய்க்கிழமையில வழிபாடு, கிருத்திகை தோறும் அபிஷேக அலங்காரங்களோடு வழிபாடு. ஏதோ ஒரு பிரச்சனைக்காக நிறைய கோயில் நான் ஜோசியர் சொல்லி போனேங்க, அந்த பிரச்சனையே தீரலன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் தோல்வி கண்டவனுக்கு வெற்றிகளை தேடி தந்த கூடிய முருகப்பெருமான். அதனாலே இந்த சுவாமிக்கு வெற்றிவேல் முருகன்னு பெயருங்க. அப்படி வெற்றிவேல் முருகனை யாரெல்லாம் வந்து வணங்குவாங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த பகுதி மட்டும் இல்லைங்க, நிறைய பெரும் பகுதி ஆந்திர தேசத்திலிருந்தும் கர்நாடகாவிலிருந்தும் தமிழ்நாடு இருந்து நிறைய பேர் ஜோசியருக்கெல்லாம் தெரிஞ்சு சில கோயில் தான் வெற்றிவேல் முருகன் நம்ம பார்க்கலாம். இந்த சுவாமிக்கு கன்னியப்ப சுவாமிகள் ஞானத்தின் கண் முருகப்பெருமானே சொன்னதாகவும் இந்த சிறிய குன்றின் மீது அருளக்கூடிய பெருமானுக்கு வெற்றிவேல் முருகன்னு பெயரிட்டிருக்கார். அது மட்டும் இல்லைங்க, இந்த முருகப்பெருமானுக்கு எப்போ வந்து வணங்கலாம்? பிரச்சனை இருக்கும்போது தானே நம்ம சுவாமியை கும்பிட முடியும். ஒரு நோய் இருக்கும்போது தான் மருந்து சாப்பிட முடியும். அப்படி செவ்வாய்க்கு உண்டான அதிபதியை செவ்வாயில் நீங்கள் செவ்வாய்க்கிழமையில் வந்து வணங்கலாம். எந்த செவ்வாய்க்கிழமை ஒன்னாலும் இந்த கோவிலுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் வரும். அந்த ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு நீங்கள் ப கேட்டுட்டு சுவாமியை செவ்வாய்க்கிழமையில் இவங்க சொல்கிறபடி அபிஷேகம் செய்கிறதா வரலாம். சில பேருக்கு அர்ச்சனை மட்டும் செய்வதாக இருக்கும். ஆனால் இந்த முருகப்பெருமானுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாட்டிலும் உங்களுக்கு கண்டிப்பாக சோர்வு வராது. வெற்றிகளை தேடித்தரக்கூடிய முருகப்பெருமானாக திகழ்கின்றார்.
ஆடி கிருத்திகை மாதிரியே தை கிருத்திகையிலும் விசேஷமான பூஜை அலங்கார ரூபத்தோடு சேர்ந்த ஒரு அருமையான அலங்காரத்தை இங்கு கண்டு மகிழலாம். இந்த ராஜ அலங்காரத்தோடு முருகப்பெருமானை காண்பது வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ பிரச்சனையோடு இருந்தாலும் கூட அந்த பிரச்சனைகளை எல்லாம் சூரியனை கண்ட பனிபோல் மறைந்து வெற்றிகளை தேடித்தரக்கூடிய முருகப்பெருமான் தாங்க இந்த வெற்றிவேல் முருகன். செவ்வாய்க்கு உண்டான அதிபதி செவ்வாய்க்கு உண்டான அதிபதி ஞானத்தின் கண் எழுந்தருளக்கூடிய பெருமான், மனைவி இல்லாத முருகப்பெருமான் மட்டும் வேலோடு இருப்பார். அந்த தலத்தை தான் வெற்றிகளை தேடித்தரக்கூடியவர் செவ்வாய்க்கு உண்டான அதிபதி. சுவாமி, எனக்கு செவ்வாய் வந்து நீச்சமா இருக்கு, முருகப்பெருமான் கோயிலுக்கு போக சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு மனைவியோடு இருக்கும் முருகப்பெருமான் தலத்தை தரிசிக்கும் பக்தர்களுக்கு இந்த நேரத்திலே ஒன்றை இந்த பதிவின் மூலமாக நான் கூற முற்படுகின்றேன். செவ்வாய்க்கு உண்டான முருகப்பெருமான் முருகப்பெருமான் மட்டுமே வேலோடு இருக்கும் தனித்துவத்தையும் முருகப்பெருமான் இருக்கும் தலைமை, அதாவது மூலவர்ல முருகன் மட்டும்தான் இருப்பார். அப்படி இந்த சிறிய குன்றின் மீது வெள்ளேரியில் இருக்கக்கூடிய பெருமான் வெற்றிவேல் முருகனாக நிறைய பிரச்சனைகளோடு வரும் பக்தனை காப்பதில் இந்த முருகப்பெருமானுக்கு நிகர் வேறு யாரும் கிடையாது.
என் பேர் வசந்தா. எங்கள் வீட்டுக்காரர் பேர் கன்னியப்பன். அவர் ஆனால் கல்யாணம் ஆகாத முன்னே வந்து படிச்சு இருக்கும்போதே வந்து பக்தியாக இருந்தார். உடனே வந்து டீ கடையிலேருந்து அங்கேருந்து ஓடி வந்து அந்த கோயில் எதிர்த்தாப்புல ரோட்டு ஓரத்துலேருந்து ரோட்டுலேருந்து நிர்மாணத்தால் வந்து மலையில் உக்காந்தாரு. மலையில் உக்காந்த பிற்பாடு ஊர் ஜனங்கள்லாம் வந்து பார்க்கும்போது நீ யாருன்னு கேட்டால் நான் முருகர் அப்படின்னு சொல்லிட்டு அதோட சொல்லிவிட்டு வாயை அடைச்சிட்டாரு. அதுலேருந்து பேச்சு கிடையாது. கை மூலிமா தான் எது ஒன்றும் எல்லாம் பேசுவார், எழுதி கொடுப்பாரு. அதுலேருந்து இந்த கோயில் வந்து முன்னேற்றி வந்தது. அதுமாரி வந்து முருகரை நம்பி வந்தால் எல்லாம் கைகூடி வரும்.
சரண கமலாலயத்தை அர நிமிஷ நேரமக்கு தவமுருகர் வைக்க அறியாதா சலகதரமூடமட்டி பதவியிலே சனித்த முருகா சரகதரமூடமட்டி பதவியிலே சனித்த எனப்பா. சரணகமலாலயத்தை கட நிமிஷம் நேரம் பற்றி தவமுறைகள் தான வைக்க அறியாதா சரகதர மூட்டமட்டி பவமிலே சனித்த
ஸ்ரீ ராஜகிரி வெற்றிவேல் முருகர் எழுந்தருளுள்ளார். இதில் வந்து கன்னியப்ப சுவாமிகள் அவர்கள் தியானம் இருந்து வேல் கொண்டு சிறியதாக ஒரு மலை கோவில் உண்டாச்சு. இப்போ காலம் அதிகமாக ஆக மக்கள் ஒத்துழைப்புடன் இந்த கோவில் மிகப்பெரிய அளவில் சிறப்படைந்துள்ளது. ஒவ்வொரு வார வழிபாடு நடைபெறுகிறது. மாத கிருத்திகை, ஆடி கிருத்திகை, தை கிருத்திகை இந்த நாட்களில் சிறப்பு அபிஷேகமும் சிறப்பு ஆராதனையும் நடைபெறுகிறது. மக்கள் வந்து அதிகம் அவங்களோட வேண்டுதலை, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, அவங்க வீடு வேணுன்றவங்க அவங்களோட நிறைய கோரிக்கைகளை வேண்டுதல் வைக்கிறாங்க. அவங்களோட வேண்டுதல் நிறைவேற்றி நிறைய நன்கொடையும் செய்கிறாங்க. இது மூலயமா இந்த கோவில் வந்து இன்னும் பெரியதாக வளர்ந்து வருகிறது. இந்த கன்னியப்ப சுவாமிகள் என்பவர் என்னுடைய தந்தை என்பதில் நான் பெருமை கொள்கிறேன். என்னுடைய அப்பா அப்போ வந்து முருகரோட தூய்மை பக்தராக இருந்தார். இப்போ வந்து அவருடைய பேர் சொல்கிற அளவுக்கு இந்த கோவில் வளர்ந்திருக்குது மக்கள் ஒத்துழைப்புடன். ஸ்ரீ ராஜகிரி வெற்றிவேல் முருகரை நம்பிக்கையோடு வழிபடுபவர்களுக்கு வெற்றியை அளிப்பவர், அருள் புரிபவர் வெற்றிவேல் முருகர். ஆகையால் தான் அவருக்கு வெற்றிவேல் முருகர் என பெயர் வந்தது. அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு.
திருவண்ணாமலை திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் வெள்ளேரி கிராமத்தில் எழுந்தருளிருக்கும் ஸ்ரீ ராஜகிரி வெற்றிவேல் முருகன் ஆலய அறக்கட்டளை சுமார் ஒரு ஐம்பது ஆண்டுகளாக இக்கோயில் உருவாகி ஆடி கிருத்திகை மற்றும் தைப்பூசம் இந்த விழாக்கள் திருவிழாக்கள் வெகு விமர்சனையாக நடைபெற்று வருகிறது. மேலும் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் இந்த கோயில் அறக்கட்டளையாக உருவாக்கப்பட்டது. தலைவர் ஏ வெங்கடேசன், செயலாளர் ஜி சுப்பிரமணியன், பொருளாளர் கே குணசேகரன் இவர்கள் மற்றும் நிர்வாக குழு உறுப்பினர்கள் அனைவரும் சேர்ந்து இக்கோயிலை நிர்வகித்து வருகின்றார்கள். மேலும் இக்கோயில் சிறப்பாக நடைபெறுவதற்கு பொருள் உதவி வழங்கி தங்கத்தேர் செய்வதற்கும் முருகன் சிலை உருவாக்குவதற்கும் பொருள் உதவி வழங்குமாறு அனைவரும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வெற்றிவேல் முருகன்.
என் பேர் இளங்கோ. நம்முடைய ஊராட்சியில் ஸ்ரீ ராஜகிரி வெற்றிவேல் முருகன் ஆலயத்துக்கு ஆடி கிருத்திகை இப்போ வந்து சுவாமி தரிசனம் பண்ணி நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அந்த அந்த வேண்டுதல் நிறைவேறும். இது இந்த கோயில் வந்து ஐயா கன்னியப்பன் சுவாமி ஐயா தான் முதல் முதலாக வந்து வேல் வைத்து வழிபட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஊர் ஜனங்க எல்லாரும் சேர்ந்து அவர் ஒரு சிறப்பு ஏற்பாடு பண்ணதுனால கோவில் கட்டணும்னு சொல்லிட்டு கட்டினாங்க. இதில் வந்து மாதம் மாதம் கிருத்திகைக்கு நல்ல விசேஷங்க. இது தவிர வாரம் செவ்வாய்க்கிழமையும் பூஜை நடக்குது. மேலும் ஆடி கிருத்திகை அன்னைக்கு சிறப்பு விசேஷம். இந்த நேரத்தில் வந்து நீங்கள் ஸ்ரீ வெற்றிவேல் முருகனை வழிபட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் மேன்மேலும் உயரலாம். மேலும் இதில் வந்து ஏதாவது ஒரு துன்பம் அப்படின்னு நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள் வேண்டுதல் ஐயா கிட்ட வைங்க, அது கண்டிப்பாக நிச்சயமாக நிறைவேறும்.
நம்முடைய வெள்ளேரி கிராமத்தின் ஸ்ரீ ராஜகிரி வெற்றிவேல் முருகன் ஆலயத்தில் ஒரு சிறப்பு அம்சங்கள் என்னவென்று சொன்னால், படித்த இளைஞர்கள் அனைவருக்கும் இந்த வெள்ளேரி வெற்றிவேல் முருகன் அவரை நம்பினால் உங்களுக்கு கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
என் பேர் சரஸ்வதி, என் வீட்டுக்காரர் பேர் முரளி, என் பொண்ணு பேர் வினிதா. நாங்கள் பக்கத்தில் மொரப்பந்தாங்கல். வெற்றிவேல் முருகனுக்கு நாங்கள் மாலை போட்டு அருள் புரிஞ்ச வச்சு மாலை போட்டு நாங்கள் நல்லா இருக்கிறோம். சின்ன கோயில் தான், ஆனாலும் எப்படி சொல்கிறது, சக்தி வாய்ந்த சாமி. எங்களை நல்லா பார்த்து முருகரை நினச்சி நாங்கள் வேண்டிக்கிறோம். எல்லாம் நல்லபடியாக போயின்னு இருக்குது. ஒரு கடை இருந்தாலும் தீர்ந்துடுது, கஷ்டம்னு இருந்தால் கரெக்டாக காசு வந்துடுது எங்களுக்கு. நாங்கள் நார்மலாக நல்லா இருக்கிறோம், சந்தோஷமாக இருக்கிறோம். வெற்றிவேல் முருகர் புண்ணியத்தில்.
ராஜகிரி முருகாவா, ராஜகிரி முருகாவா, ராஜயோகம் தந்திடவா, ராஜகிரி முருகாவா, ராஜயோகம் தந்திடவா, சிவானி மைந்தாவா சிந்தையில் நிறைந்திடவா, சிவானி மைந்தாவா சிந்தையில் நிறைந்திடவா, ராஜகிரி முருகாவா, ராஜகிரி முருகாவா, ராஜயோகம் தந்திடவா, ராஜகிரி முருகாவா, ராஜயோகம் தந்திடவா.
ஒளிப்பதிவு செய்யும் பொழுது சுவாமிக்கு ஒரு அலங்காரத்தோடு சேர்ந்த தீபாராதனை காட்சியை அடியேன் தரிசித்து மகிழ்ந்தேன். அந்த தரிசனத்தை தங்களுக்காக கண்டு மகிழலாம்.
சித்தர்கள் தேடிய டிவி பகுதியில் நிறைய முருகப்பெருமான் தலத்தை தரிசிக்கப் போகின்றோம் என்று சொன்னோம். இன்றைய தினத்தில் ஆரணி வட்டத்துக்கு உட்பட்ட வெள்ளேரி என்று சொல்லப்படுகின்ற கிராமத்தில் சிறிய குன்றின் மீது அருளக்கூடிய முருகப்பெருமானை தரிசித்து மகிழ்ந்தோம். இந்த வெற்றிவேல் முருகனை போன்று சதானந்த சுவாமிகள் என்று சொல்லக்கூடிய ஆந்திர தேசத்தில் ஞானத்திலே எழுந்தருளி அருளக்கூடிய ஜீவசமாதியை தரிசித்து மகிழலாம். மேலும் நிறைய ஆன்மீக தகவல்களை தங்களோடு பகிரப் போகின்றேன். இந்த காணொளியை காண்கின்ற மெய்யன்பர்கள், பக்தர்கள், அடியார்கள் சித்தர்கள் தேடிய பகுதியில் இணைந்திருங்கள். இந்த சித்தர்கள் தேடிய டிவியை சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.